அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஐயப்பன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாகவே அமையட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கார்த்திகை மாத ஐயப்பன் விரதம் பார்த்தீங்களா நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையானது தொடங்குகிறதுங்க. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்களா மாலை அணிந்து விரதத்தை ஆரம்பிப்பாங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை முதல் நாள்லேயே மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கி விடுவாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் எப்போது துவங்குகிறது, கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு மாலை அணியும் ஐயப்ப பக்தர்கள் எந்த நேரத்தில் மாலை அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேலுமே ஐயப்ப பக்தர்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே ஐயப்பனோட முழு அருளும் கிடைக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். மறந்து கூட இந்த மாதிரியான தவறுகளை நீங்கள் செய்யாதீங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுமே அனைவருக்குமே நினைவிற்கு வருவது சபரிமலை ஐயப்பன் கோவில் தாங்க. கார்த்திகை முதல் தேதி அன்னைக்கு ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கருப்பு அல்லது காவி நிற உடைகளை உடுத்தி துளசி மணி மாலை அணிந்து விரதத்தை துவங்கி விடுவாங்க. கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை துவங்கி தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் மண்டல விரதம் கடைபிடிப்பாங்க. இந்த ஆண்டுமே சபரிமலை யாத்திரைக்கான ஏற்பாடுகள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்து வருதுங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்களா திங்கட்கிழமையானது பிறக்குது. மிக விசேஷமாக இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாள் சோமவார பிரதோஷ தினமாக அமைஞ்சிருக்குங்க. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை துவங்குவது மிகச்சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் சுவாமிக்கு சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொள்வதனால ஐயப்பனோட அருளுமே சிவபெருமானின் அருளும் சேர்ந்தே கிடைப்பது ரொம்ப பெரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை முதல் தேதி பிரதோஷ தினத்தில் வருவதனால அன்று எப்போது வேணுமானாலும் மாலை அணிந்து விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இருந்தால் கூட ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் மாலை அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே அன்று பார்த்தீங்களா திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்குமே ராகு காலமும், காலையில் பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரைக்குமே யமகண்டம் இருக்குங்க. இந்த நேரங்களை தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் மாலை அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோமா கார்த்திகை மாதம் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுக்குமே ஏற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுது. அதனால தான் திருக்கார்த்திகை தீபத்திற்காக விரதம் இருப்பவங்களும் கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை நீங்கள் துவங்கலாங்க. ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுவது கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக இருக்குங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளியிட்ட மாதம் அப்படிங்கிறதுனால இந்த கார்த்திகை மாதம் சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப ஏற்றதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு நடத்தப்படும் சங்காபிஷேகம் மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இது தவிர கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு நெய் அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செய்வதனால வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதே போல தாங்க கார்த்திகை மாதத்தோட அனைத்து நாட்களும் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி ஒவ்வொரு மாதமே ஒவ்வொரு பொருட்களில் வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த வகையில் மகாலட்சுமி தீபத்தோட சுடரில் வாசம் செய்யும் மாதமே இந்த கார்த்திகை மாதமாக சொல்லப்படுது. இதனால தான் இந்த மாதத்தில் தீப வழிபாட்டினை மேற்கொண்டாலே வீட்டில் செல்வமானது நிலைத்திருக்கும். மேலுமே மகாலட்சுமியின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சபரிமலை சீசன் பார்த்தீங்களா விரைவில் துவங்க இருக்குங்க. இதனால் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே மாலை அணிந்து விரதத்தை துவங்க தயாராகி இருக்காங்க. இந்த ஆண்டு நீங்களுமே சபரிமலை போக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சில முக்கியமான தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து வைத்துக்கோங்க. அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. சபரிமலை செல்றவங்க முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இந்த ஆண்டு மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நவம்பர் பதினாறாம் தேதியே பார்த்தீங்களா மாலை ஐந்து மணிக்கு நடை பார்த்தீங்களா திறக்கப்பட்டு சுவாமி ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகளுமே நடத்தப்பட இருக்கு. பதினா நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நாலு மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க. மேலுமே இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை நவம்பர் பதினேழாம் தேதி துவங்கி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே நடைபெற இருக்குங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை படி பூஜைக்கு பிறகு இரவு ஹரிவராசனம் பாடப்பட்டு கோவில் நடை பார்த்தீங்களா சாற்றப்படுங்க. மா மகர விளக்கு மகோற்சவத்திற்காக மீண்டும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை சபரிமலை ஐயப்பன் கோவில் பார்த்தீங்களா நடை திறக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி மகர சங்கராந்திரி நாளில் மகர விளக்கு உற்சவமானது நடைபெற இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி பார்த்தீங்களா சபரிமலை கோவில் நடையானது திறப்பாங்க. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு தொடர்ந்து அனுமதிக்கப்படுவாங்க. இந்த ஆண்டு சபரிமலை ஐயப்பன் தரிசனம் செய்வதற்கான விர்ச்சுவல் கியூவிற்கான ஆன்லைன் புக்கிங் நம்பருமே ஒன்றாம் தேதி துவங்கப்பட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மாலையுடன் நிறைவடைந்து விட்டதுங்க. சாமி தரிசனம் பார்த்தீங்களா க பூஜைகள் ச ச சன்னிதானத்தில் தங்குவதற்கான ஆன்லைன் புக்கிங் நவம்பர் ஐந்தாம் தேதியானது துவங்கி வந் நடந்து வருகிறதுங்க. இந்த ஆண்டு சபரிமலை செல்ல பிளான் பண்ணியிருக்கிறவங்க திருவிதாங்கூர் தேவசம் போர்ட்டின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களோட ஆதார் எண், மொபைல் எண், பெயர் இது எல்லாப்பட்ட விவரங்களையுமே நீங்கள் அளித்து முன்பதிவு செய்வது தான் ரொம்ப சிறப்பு. மேலுமே இந்த ஆண்டு ஆன்லைன் வழியாக முன்பதிவு செய்து வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட உள்ளதுங்க. நேரடியாக சபரிமலைக்கு வந்து ஸ்பாட் புக்கிங் செஞ்சு வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு இருபதாயிரத்துக்கு பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுறாங்க.
மேலுமே ஸ்பாட் புக்கிங் செய்வதற்கான கவுண்டர்கள் எரிமேலி, நீலக்கல், பம்பா, வண்டி பெரியாறு கெஸ்ட் ஹவுஸ் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்காங்க. சபரிமலை செல்லும் பக்தர்களோட வசதிக்காக தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்களுமே அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சபரிமலையில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத துவக்கத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதுனால டிசம்பர் முப்பதாம் தேதி வாரத்துக்கு பிறகு மழை படிப்படியாக குறையும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இந்த சபரிமலை சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீருங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒரு டைம் சென்று வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா அதிகாலையிலேயே ஆலயத்திலிருந்து எழுப்பும் சரணகோஷம் நமக்கு உணர்த்தும். நேற்று வரைக்குமே ஆசாமியாக இருக்கிற சுற்றிட்டு இருந்தவங்க எல்லாமே அதிகாலையில் குளித்து தூய உடை அணிந்து நெற்றியில சந்தனம் குங்குமம் இட்டு பார்க்கவே தெய்வ கடாசம் பொங்கும் சாமியாக மாறியிருப்பாருங்க. நேற்று அவரை பெயர் சொல்லி நம்ம எல்லாருமே பட்ட பெயர் சொல்லி அழைத்திருப்போம். ஆனால் இன்று பார்த்தீங்களா அவர் சாத்தியமில்லை. அவரை அழைப்பதாக இருந்துச்சு அப்படின்னா ஐயப்பா அப்படின்னு இல்லைன்னா சாமி அப்படின்னும் நம்ம அழைக்க வேணுங்க. இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் முடிந்தவரை அவர் சபரிமலை சென்று வரும் வரைக்குமே அவர் சாமி தாங்க. இப்படியே அழைப்பது தான் நம்மளுக்கு சரியான முறையாகவும் சொல்லப்படுது. இந்த உலக வாழ்க்கை பார்த்தீங்களா நிரந்தரமில்லமானது. அதில் நாம் அனுபவிக்கும் சுகங்களும் தேய்ந்து மறையக்கூடியது. ஆனால் இந்த வாழ்வின் மூலம் நம்மளால் இறைநிலையை அடைய முடியும். குறிப்பாகவே தத்வமசி அப்படிங்கிற உணர முடியுங்க. தத்வமசி அப்படின்னா நீயே அதுவாக இருக்கிறாய் என்று பொருளுங்க. அது அந்த அந்த அப்படிங்கிறது பரம்பொருளை குறிக்கிறது. எல்லா ஐயப்பன் ஆலயத்திலுமே இந்த சக்தியை வார்த்தையாக காணப்படுங்க. ஐயப்பனுக்கு மாலையிட்டு விரதம் எடுத்தது நோக்கம் அதுதாங்க. அந்த ஐயப்பனோட வடிவமாக நாம் இந்த உலகில் வாழ நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதத்தை முறையாக கடைபிடித்து வாழ்ந்தாலே போதுமானதுங்க. இத்தகைய மகிமை பொருந்திய விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. மாலை போடுதல், ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவது அப்படிங்கிறது இந்த விரதத்தோட தொடக்கங்க. மாலையை ஒருவருக்கு அணிவிக்கும் தகுதி இருவருக்கு இருக்கு. ஒருவர் குருசாமி, மற்றொருவர் பெற்ற தாய். மேலுமே ஞான முத்ராம் சாஸ்திரர் முத்ராம் என்று தொடங்கும் மந்திரத்தை சொல்லி சுவாமியை துதித்து மாலை அணிந்து கொள்ளலாங்க. மாலை அணிந்து கொண்ட கணத்திலிருந்து அவர் சுவாமியாகவே கருதப்படுகிறாரு. தினமுமே இரு வேளைகளுமே இந்த மாலை அணிந்தவங்க நீராடி உடலை தூய்மை செஞ்சு கொள்ள வேண்டுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் சுவாமி படம் அல்லது விக்கிரகம் முன்பு அமர்ந்து சரண கோஷம், சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ட்டு கோஷத்தை நீங்கள் போட வேணும். தவறாமல் கோவிலுக்கு சென்று வழிபட வேணுங்க. விரதம் இருக்கும் காலகட்டத்தில் அதாவது நீங்கள் வந்து தரையில் தான் படுத்துக்கொள்ள வேணுங்க. மேலுமே நீங்கள் சாத்வீக உணவை அளவாக உண்ண வேணும். கூடிய மட்டும் வெளியிடங்களில் உணவு உண்பதை முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. வேறு வழியே இல்லாமல் அப்படிங்கிறவங்க தூய்மையான இடத்துல சைவ உணவாக இருந்தால் மட்டும் சாப்பிடலாம். மேலுமே இது பல பேருக்குமே இன்றுமே எழும் சந்தேகம். பொதுவாக மாலை அணிந்தவங்க நீலம் மற்றும் காவி நிற உடைகளை அணிவது தான் சரியான முறை. மேலுமே இந்த அத்தகைய தருணத்தில் ஒரு சில பேர் பார்த்தீங்களா நீல துண்டை மட்டும் இடுப்பில் கட்டி கொள்வாங்க. அப்படி செய்வது சரியா அப்படிங்கிற சந்தேகம் கூட பல பேர்த்துக்கு இருக்கும். இது குறித்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மலைக்கு சென்று வரும் குருசாமி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் அவங்ககிட்ட கேட்டப்ப இது ஒன்றும் தவறு கிடையாது, ஆனால் ஐயப்பன் மலைக்காக நம்ம ஐயப்பனுக்காக விரதம் இருக்கும்போது நம்ம உடை ஒன்றாவது இருக்கணும். உடை அப்படிங்கிறது உடலை மறைக்க, துறவு அப்படிங்கிறது மனநிலை சார்ந்த விஷயங்க. காவி உடை அணிந்து கொண்டு மனதில் ஆசை கொண்டு அலைபவர்களும் உண்டு. வேலை நிமித்தமாக செல்லும் போது அதற்குரிய உடையை அணிய வேண்டுமே அவசியம். எனவே விரத காலத்திலும் அதை பின்பற்றலாம். ஆனால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் நேரங்களில் பார்த்தோம்னா நம்ம காவி அல்லது நீலம் அல்லது கருப்பு உடைகளை அணியலாங்க. முக்கியமானது மனமார்ந்த பக்தி மட்டுமே அப்படிங்கிறது முழு மனதோடு ஐயப்பனுக்காக விரதம் இருப்பது தான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், மேலுமே எந்த டேட்லேருந்து நீங்கள் மாலை அணியலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். All viewers, thank you.